பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
உங்கள் மதுரை ஜேம்ஸ் கோவின் 9ஆம் ஆண்டு துவக்க விழா விற்பனை கொண்டாட்டம். 25,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம்.
எந்த அரசும் செய்யாத சாதனையா 4 ஆண்டுகள்ல சுமார் 4000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு. சிறுபான்மை மக்களோட கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். மதவெறி கும்பலுக்கு பயப்படாம வாழ்கிற அமைதியான நிம்மதியான சூழ்நிலை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சியில் இன்று நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அப்போது திடீரென ஒரு பெண் சேர் மீது ஏறி சார் சார் என கூச்சலிட்டார். கை குழந்தையுடன் கையில் மனுவை வைத்துக் கொண்டு முதல்வரை கூப்பிட்டார். பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் இதை கவனித்தனர். அந்த பெண்ணை வேகமாக கீழே இறக்கினர். அவரது கையை பிடித்து இழுத்து அங்கிருந்து வேகமாக வெளியேற்றினர்.
எந்த அரசும் செய்யாத சாதனையா 4 ஆண்டுகள்ல சுமார் 4000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு. சிறுபான்மை மக்களோட கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். மதவெறி கும்பலுக்கு பயப்படாம வாழ்கிற அமைதியான நிம்மதியான சூழ்நிலை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாழ்நாள் கடமை என்பது சொந்தமா ஒரு நிலம். Kallakurichi உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் அதிக எண்ணிக்கையிலான இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி நிலம் என்ற அதிகாரத்தை எளிய மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அடுத்து 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்போறோம். அதுவும் ஏஐ என்கிற செயற்கை நுண்ணறிவு சந்தாவோட கொடுக்க போறோம். இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு மூச்சு வாங்குது. ஆக மூச்சு.
நிலத்தகராறில் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை, அதான் முதல்வரிடம் மனு கொடுக்க கூச்சலிட்டேன் என அந்த பெண் கூறிச் சென்றார்.